வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது. அதனால் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 12 ராசிக்காரரில் நீங்கள் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதில் சிம்ம ராசிக்கு உண்டான பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் கரை புரளக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புத்திரர்களாலும் பேர பிள்ளைகளாகவும் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணங்கள் நிறையவே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். நேரத்தில் அனைத்து விவரங்களையும் நன்றாக புரிந்து கொண்ட பிறகு ஆவணங்களில் கையொப்பம் இடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் குறைந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். உள்ளம் தெளிவான வழிகளிலேயே இழுத்து செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தொழில் செய்பவர்கள் நல்ல பொருளாதார வளத்தை காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் மறையக்கூடிய காலகட்டமாகும் இந்த காலகட்டம். இதுவரை கூட்டாளிகளுடன் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை உண்டாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. நீங்கள் எந்த விஷயத்திற்காக முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல உங்கள் முயற்சியில் சுறுசுறுப்பு உண்டாகக்கூடிய நேரமாகும் இந்த நேரம். அதிகரிக்க தொடங்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த தடையும் ஏற்படாது என்றும் சொல்லலாம். சின்ன சின்ன காரியங்கள் சில சந்தர்ப்பங்களில் காலதாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். பழைய மற்றும் பருவகால நோய்கள் தொந்தரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்தில் தேவையற்ற பயன்களை தவிர்த்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். உங்கள் எதிரிகளால் நல்ல பெயருக்கு தீங்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்களின் சூழ்நிலைகளை புரிந்து செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். நேரம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல குழந்தைகளுக்கு மருத்துவம் செலவு செய்யும் நிலை உருவாகக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இதனால் வீண் விரயங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். போல குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. எனவே குடும்ப உறவுகளிடம் பேசும் பொழுது நிதானமாகவும் கவனமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லதாகும். எல்லாவற்றிலும் தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பொருளாதாரத்தில் பற்றாக்குறையும் புதிய முயற்சிகளில் போராட்டம் ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது.
அது மட்டுமில்லாமல் கடுமையான முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எதையும் திட்டமிட்டு செய்யவில்லையே, திடீர் திடீரென மாற்றங்கள் வருகிறதே என்று கவலைப்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல தொழில் வளர்ச்சியில் இடையூறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே எதிரிகளின் பலம் அதிகரித்து கூட காணக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே உற்சாகம் குறைந்தே காணப்படும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம். தனவரவில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலைகள் உருவாவதற்கான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவதே நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். நிலையில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்ப சூழ்நிலைகளை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். நேரத்தில் உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. மேலதிகாரிகளால் நெருக்கடி உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். நண்பர்களிடம் பழகும்போது ஜாக்கிரதையாக பழக வேண்டும். சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே பேசும் பொழுது நிதானமாகவும் சிந்தித்தும் பேசுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அவர்களுடைய துணிச்சல்களை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. குட்ட குட்ட எத்தனை நாள் தான் குனிய முடியும் என்பதற்கு ஏற்ப சிம்மராசிக்காரர்கள் இவ்வளவு நாள் ரொம்பவும் அமைதியாக இருந்த இடத்தில் கூட பொங்கி எழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். பார்த்தாலே அதிரடிதான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்லுவாங்க. அதே போல தான் எல்லாம் தடபுடலாக அதிரடியாக நடக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல வேலையிலும் வியாபாரத்திலும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதாவது உங்களை ஏமாற்றி இருப்பாங்க. அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் வருவதற்கான நேரமாகும் இந்த நேரம். தினமும் குல தெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. போல பொருளாதார நிலையில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கவனமாக செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம்.
குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. உடல் நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் உண்டாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே தொழிலில் எதிர்பார்ப்பு தள்ளி போய்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளால் நெருக்கடி உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலை பளு அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இல்லாமல் நட்புக்குள் விரிசல் மற்றும் தம்பதிகளுக்கு இடையேயான உறவில் நெருக்கடி ஏற்படலாம் என்றும் சொல்லலாம். பேசும் பொழுதும் ஒரு செயலை செய்யும் பொழுதும் நிதானமாக செய்வதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வழி உறவினர்கள் மூலம் உங்களது வேலை நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால் தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வதற்கான நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பணப்புழக்கம் அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. இழுபறியில் இருந்த வழக்குகள் வெற்றி அடைவதற்கு உண்டான காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்ல பலன்களை தரும் என்றும் சொல்லலாம். மாணவர்கள் உடல்நிலையில் எப்பொழுதுமே கவனமாக இருப்பது ரொம்பவே முக்கியம் என்றும் சொல்லலாம். இந்த வேலை தான் வேணும்னு தேடி செல்றவங்களுக்கு அந்த வேலையில் சின்ன சின்ன தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான உண்டான நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் குழப்பம், நிம்மதியற்ற நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. உங்களோட பணிபுரிவோரும் விரோத மனநிலைக்கு செல்லக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். எனவே குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் உங்களது நிலை உயர்ந்து காணப்படும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களை விடுபட வைப்பார் என்றும் சொல்லலாம். உங்களுக்கு பெரியோரின் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரக்கூடிய நேரமாகும். வாங்க நினைத்த சொத்தை வாங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது. சின்ன பிரச்சனைகள் உண்டானாலும் நினைத்த வேலையை நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போனாலும் சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது என்றும் சொல்லலாம். அதே போல உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து தேர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சிம்மராசிக்காரங்க ஏதாவது ஒரு வேலையை செய்து முடிக்கலான்னு எடுத்திருப்பீங்க. ஆனால் அந்த வேலை செய்து முடிக்க முடியாமல் கூட போகக்கூடிய நேரமாகும். அதே போல் ஒவ்வொன்றுக்கும் அதிகபட்சமாக உழைத்திட வேண்டியதற்கான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய தொல்லைகளும் இந்த நேரத்தில் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகும். பழகி வந்தவர்கள் கூட உங்களை விட்டு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் என்றும் சொல்லலாம். சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கூட அளவிற்கு வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய நேரமாகும். அதே போல தேவைக்கேற்ற வரவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். சொந்த வீடு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரக்கூடிய நேரமாகும். பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெருமான் உங்களுக்கு பிடிக்குன்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.